அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் உன்னத இலக்கிய சுவையுடன் இலக்கண பாக்களால் அமைந்த புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஐந்து, ராமன் காலம். உள்ள தெளிவுடன் உனது கடமையை செய்ய எழுவாய் என ராமன் இலக்குவனிடம் பேசுதல். பாடல் எண் நானூற்றி எண்பத்தி மூன்று. கலங்காதே தம்பி நீயே, கவலை போக்கும் நலம் தொடுவாய், நலக்கடலே சினம் விடுவாய், நன்னீர் போல் தெளிந்திடுவாய், துலங்குகின்ற கண்ணீரை துடைத்திடுவாய், உளம் தெளிந்தே இலக்கென்னும் கடமை செய்ய எழுந்திடுவாய் வளக்கடலே. இதுவே அந்த நானூற்றி எண்பத்தி மூன்றாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். கலங்காதே தம்பி நீயே, கவலை போக்கும் நலம் தொடுவாய் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், வனவாசம் மேற்கொள்ளுமாறு தமையனாகிய தனக்கு கட்டளையிடப்பட்டுள்ள காரணத்தால் அளவில்லாத சினத்துடன் சீறி நின்ற இளையவனின் சினத்தினை ஆற்றுப்படுத்தும் வண்ணமாய் ராமன் அவனிடம் பேசினான். அருமை மிக்க இலக்குவனே, எனது அன்புமிக்க தம்பியே, உனது தமையனாகிய யான் வனவாசம் செய்ய செல்லுமாறு தந்தையின் கட்டளையை பெற்றுள்ளேன் என்பதற்காக நீ மனம் கலங்க வேண்டாம். வனவாசம் குறித்த கவலைகள் யாவையும் போக்க வைக்கும் அளவில் நீ நலம் தரும் நன்மையான பணிகளை செய்ய வேண்டும். அவ்வாறு நலம் தரும் பணியாகவே வனவாசமும் எனக்காக கட்டளையிடப்பட்டிருக்கிறது என்று எண்ணி உன் வருத்தத்தை களைவாய். எனவே யான் வனவாசம் செய்ய செல்வது குறித்து நீ இனிமேலும் வருந்த வேண்டாம். நலக்கடலே சினம் விடுவாய், நன்னீர் போல் தெளிந்திடுவாய். நலக்கடல் என்று உன்னை உலகோர் கூறும் வண்ணம் கடலளவிலான நன்மைகளை செய்வோனாகிய நீ பூமியை பாதுகாக்கும் நலம் தரும் கடலுக்கு ஒப்பானவன். அத்தகைய சிறப்பு மிக்கவனாகிய நீ இனியேனும் சினமடைவதை கைவிடுவாயாக. அவ்வாறு சினத்தினை அறவே கைவிட்டு நீ தெளிந்த தூய சுவைமிக்க நலம் தரும் குடிநீரினை போன்று தெளிவினை அடைந்திடுவாயாக. துலங்குகின்ற கண்ணீரை துடைத்திடுவாய், உளம் தெளிந்தே. உனது கண்களிலே இன்னும் முழுமையாக நீங்காமல் பொங்கி எழுந்து வந்து கொண்டிருக்கும் கண்ணீரை நீ துடைத்திடுவாயாக. அவ்வாறு கண்ணீரை துடைத்து கலங்கி போயிருக்கும் உனது உள்ளத்தையும் நன்கு தெளிய வைத்தே அவ்வாறான உள்ள தெளிவு கொண்டவனாய் இலக்கென்னும் கடமை செய்ய எழுந்திடுவாய் வளக்கடலே.
எப்போதும் தான் கொண்ட வற்றாத உயிர் வளத்தை பாதுகாக்க வற்றாத நீர்வளம் கொண்டு காணப்படும் கடலினைப் போல் நீயும் இருந்து நாட்டில் வாழும் உயிர்களை காப்பதுடன் இந்த கோசல நாட்டினை பாதுகாக்கும் கடல் போன்ற அரணாகவும் இருந்து செயல்படுவதையே உனது இலக்காக கொண்டு உன் பணியினை செய்வாயாக என்று தனது தம்பியான இலக்குவனிடம் ராமன் கூறினான். இதுவே இந்த நானூற்றி எண்பத்தி மூன்றாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் நானூற்றி எண்பத்தி நான்காவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.